வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தினம் தினம் 10 கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல நம்ம ஒரு புது டாபிக் வந்திருக்கோம், பிளட் ரிலேஷன், இரத்த உறவுகள். ஆமா, இது நம்ம சிலபஸ்ல இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளதான் இந்த டைப் வருது, சரிங்களா? இந்த டாபிக்ல ஆல்ரெடி 2024 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 2015 Group 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன், ஒரு வித்தியாசமாக சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் நிறைய யூடியூப்போ புக்கோ பார்த்தீங்கன்னா ட்ரீ மெத்தேடில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஸ்டெப் மெத்தேடில் சொல்லி கொடுக்க போகிறேன். ஸ்டெப் மெத்தேடுனா ஜஸ்ட்டு ஒவ்வொரு உறவுகளை ஒவ்வொரு அடுக்கில் ஸ்டெப்ஸில் நம்ம வீட்டில் இருக்கிற படியில் உட்கார வைக்கிற மாதிரி தான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ரெண்டு கணக்கு நான் ஹோம் மார்க்காகவும் கொடுக்க போகிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நான் முதல்ல ரெண்டாவது கணக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். முதல்ல கணக்கு படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ப்ரொசீஜர் சொல்கிறேன். என்ன கேட்குறாங்க பாருங்க. ஏ என்பவர் பியின் சகோதரன், சி என்பவர் பியின் தந்தை, டி என்பவர் சியின் தந்தை என்றால் ஏ என்பவர் டியின் அப்படின்னு 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. அடடா, ஒன்றும் புரியலையே, என்னப்பா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்களேன், இந்த கொஷின் நான் படிக்கும் போது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் நான் இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு அப்புறம் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கொஷினை அப்படியே ஓரம் வச்சிடுறேன். வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டெப்ஸு முதல்ல சொல்ல போகிறேன். ஸ்டெப்ஸ்னால் இந்த பாருங்களேன், ஃபஸ்ட்டு நான் வந்து நீங்கள் ஓகேவா, நீங்கள் ஏன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் ஏ ஓகேவா. நான் வந்து என்ன பண்ணுறேங்க பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஆண் வச்சுக்கலாம். ஆணுன்னா எப்பவுமே கீழே ஒரு ப்ளஸ் குறி போடணுங்க. அதே நமக்கு கணக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனா பெண்ணான்னு மென்ஷன் பண்ணுறதுக்காக, சரிங்களா? இப்போ உங்களுக்கு பிரதரோ சிஸ்டரோ இருந்தாங்கன்னா அவங்களா உங்கள் தலைமுறை ஆட்கள், கரெக்டா? இப்போ நம்ம அதையும் பேசுவோமே. இப்போ பீன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரன் சகோதரி அப்படின்னு வச்சுக்கலாம். அது வந்து தங்கச்சியாகவும் இருக்கலாம், அக்காவும் இருக்கலாம். அவங்களாம் உங்கள் தலைமுறை, அதனால நான் உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சி அப்படின்றவர் வந்து உங்கள் சகோதரன், அதாவது ஆண். ஆண்ன்றது வந்து அண்ணனோ தம்பியோ இருக்கலாம். அவர் இருந்தார்னா இப்போ வந்து உங்களுடைய அண்ணனோ தம்பியோ நீங்கள் என்ன பண்ணோம், உங்கள் பக்கத்திலே உட்கார வச்சுக்கலாம். அவர் வந்து ஆணுன்றதால ப்ளஸ் குறி போட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது டி அப்படின்றது மேபி உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு இருந்தா உங்களுடைய ஒய்ஃபாக இருப்பாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் ஆணுன்னா அவங்க பெண்ணாக தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு வட்டத்தை போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஏன்னு எடுத்துக்கிட்டேன், உங்களை ஆணாக நான் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் அவங்கள பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிறேன். ஏன்னா உங்கள் தலைமுறை அவங்க வந்து பெண்ணுன்றதால மைனஸ் குறி போட்டுக்கிட்டேன். அப்புறம் சீன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அண்ணனோ தம்பியோ மேபி இருக்கலாம். அவராக இருந்தால் அவர் வந்து ஆணுன்றதால ப்ளஸ்ன்னு போட்டு பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவரும் உங்கள் தலைமுறை தான். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அப்படின்னு வச்சுக்கலாம், ஏவோட ஒய்ஃப்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களும் உங்கள் தலைமுறை உறவு தான், அதனால உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் ஏவும் டியும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதால ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டேன். இது வரைக்கும் தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா, சூப்பர். இப்போ இதுலேயே கூட அந்த பெண்ணுன்னு இருக்கா, பெண்ணுக்கும் மேபி தங்கச்சி அக்கா இருக்கலாம், அவங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த டீன்றவங்களுக்கு அண்ணனோ தம்பியா இருக்கலாம், அவங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதுங்க. இப்போ நம்ம ஏ நீங்கள் தான் ஏன்னு நான் சொல்லிட்டேன், உங்களை வச்சே நான் கணக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ ஏன்றவர் இருக்கார்ல, அவருக்கு அப்பா அம்மா இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு மேலே ஸ்தானங்க, மேலே. ஓகேவா? ஸோ இப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல இஎஃப்னு வச்சுக்கிறேங்க. ஈன்றவர் வந்து உங்களுக்கு அம்மா, சரிங்களா? ஈன்றவர் அப்பான்னு வச்சுக்கலாம், சரிங்களா? எஃப்ன்றவங்க அம்மா. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. உங்களுடைய அப்பா அம்மாவை உங்கள் தலை மேலே வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? ஏன்றவர் நீங்கள், உங்கள் தலை மேலே நான் யாரை உட்கார வச்சிருக்கேன்னா அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்கள உட்கார வச்சிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு இ வந்து அப்பா, எஃப் வந்து அம்மான்னு வச்சுக்கிட்டேன். அதனால இ ப்ளஸ்ஸு எஃப் மைனஸ்ன்னு போட்டேன், ஆண் பெண்ணுன்னு. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றதால வட்டக்குறி போட்டுக்கிட்டேன். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அடுக்கில் யார் யாரெல்லாம் உட்கார வைக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்கள் அப்பான்னு எடுத்துப்போம், அவங்களுக்கு தங்கச்சியோ அக்காவோ இருக்கலாம். அப்போ நீங்கள் அதை யாருன்னு எப்படி கூப்பிடுவீங்க? அத்தைன்னு கூப்பிடுவீங்க இல்லையா? அவங்களாம் இங்கே ஸ்தானத்தில் வந்துருவாங்க. சொல்றது புரியுதுங்களா? இதே மாதிரி இப்போ ஈன்றவரும் உங்கள் அப்பா, அவருக்கு அண்ணன் தம்பி இருக்கலாம். அண்ணன் தம்பி இருந்தால் அவங்கள நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அண்ணா இருந்தால் பெரியப்பா, தம்பியா இருந்தால் சித்தப்பா அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டா? அவங்களெல்லாம் நீங்கள் என்ன வச்சுக்கணும்? அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சுக்கணும், அப்பாவோட ஜென்ரேஷனில். புரியுதா? அந்த அடுக்கில் உட்கார வச்சுக்கணும். இதே இப்போ அம்மான்னு எடுத்துப்போம். உங்கள் அம்மாவுக்கு அண்ணனோ தம்பியோ இருந்தால் அதை நீங்கள் தாய் மாமான்னு சொல்லுவீங்க. அவங்களையும் எங்கே உட்கார வைக்கணும்? உங்களுக்கு மேல் அடுக்கில் உட்கார வைக்கணும். புரியுதுங்களா? இதே தான் இப்போ கீழே இருக்கிற பேட்டனே தான் மேலும். புரியுதா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. இப்போ நீங்கள் ஏன்னு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு அப்பா அம்மாவை நான் தலை மேலே தூக்கி போய் உட்கார வச்சுட்டேன். அவங்களுடைய ஜென்ரேஷன் நபர்கள் யார் யார் வருவாங்க அவங்களையும் நான் உட்கார வச்சுட்டேன். இப்போ நீங்க ஏ இல்லையா, உங்களுக்கு தாத்தா பாட்டி இருப்பாங்க. ஆமா, அவங்கள நீங்க என்ன பண்றீங்கன்னா அதுக்கு மேல உட்கார வைக்கிறீங்க. சூப்பரு. இப்போ பி கியூ நான் எல்லாமே சும்மா ஒரு எழுத்து கொடுக்குறேன் நம்ம இது, சரிங்களா, புரியத்துக்காக. இப்போ பின்றது ப்ளஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன், கியூன்றது மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா உங்களுக்கு தாத்தா பாட்டி. நல்லா புரியுதா பாருங்க. நீங்க ஏ, உங்களுக்கு மேலடுக்கில் அப்பா அம்மா ஜென்ரேஷனில் இருக்கிற உறவுகளை உட்கார வைக்கிறீங்க. அதுக்கு மேலே, சரிங்களா, இதுக்கு மேலே யாரை உட்கார வைக்கிறீங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டியை. ஸோ இதே இஎஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே என்ன இருக்கும்? அப்பா அம்மா ஸ்தானம். அவ்வளோதான். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ பிக்யூ அப்படின்றது வந்து பார்த்தா உங்களுக்கு தாத்தா பாட்டி. அந்த ஜென்ரேஷனில் எல்லா உறவுமே அந்த வயசில் இருக்கிற எல்லாருமே தாத்தான்னு தான் கூப்பிடுவோம், பாட்டின்னு தான் கூப்பிடுவோம். அங்கே வேற எந்த உறவுமே இருக்காது. கரெக்டுங்களா? வேற என்ன எதுவுமே இருக்காது. ஏன்னா இப்போ தாத்தாவுக்கு அண்ணன் தம்பிங்க இருந்தாலும் நீங்கள் தாத்தான்னு தான் கூப்பிடுவீங்க. பாட்டிக்கு அண்ணன் தம்பிங்களோ இல்லது அக்கா தங்கச்சிங்க யார் இருந்தாலும் நீங்கள் என்னென்னு கூப்பிட போறீங்க? பாட்டின்னு தான் கூப்பிடுவீங்க. கரெக்டா? சூப்பருங்க. இப்போ இது வரைக்கும் புரியுதா மூணு அடுக்கு? இப்போ அப்படியே கீழே வாங்க. இப்போ நீங்கள் ஏ, ஆமா இல்லையா? உங்கள் ஒய்ஃபு டின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு மகனோ மகளோ ரெண்டு பேருமே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். எக்ஸு ஒய்ன்றது உங்களுடைய மகன் மகள்னு வச்சுக்கலாம். சரிங்களா? மகனை நான் என்ன பண்ணுறேன்? ப்ளஸ்ன்னு வச்சுக்கிறேன், மகளை மைனஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுடைய மகன் மகளை உங்களுக்கு கீழே உக்கார வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இதாங்க மெத்தேடு. தெளிவாயிடுச்சா? சிம்பிள் கான்செப்ட் தான். பட் எதுவுமே புரியாத மாதிரி இருக்கும். நான் கொஷின்குள்ளே போகும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஏன்னா உங்கள் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாரையும் உங்களுக்கு பக்கத்தில் உட்கார வச்சுக்கணும். உங்களுக்கு அப்பா அம்மா ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க உங்களுக்கு மேலே உட்கார வச்சுக்கணும். உங்களுக்கு தாத்தா பாட்டியாக இருக்கிறவங்களும் அதுக்கு மேலே உட்கார வச்சுக்கணும். உங்களுக்கு மகன் மகளாக இருந்தால் உங்களுக்கு கீழே உட்கார வச்சுக்கணும். அவ்வளோதான். சரியா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இது வரைக்கும் கொஞ்சம் புரிஞ்சால் கூட ஓகே தான். இப்போ நான் கொஷின்குள்ளே போகும்போது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு லைனாக பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இருங்க, இதே அழிச்சிடுறேன். இவ்வளோ நேரம் டெஃபினேஷனே கொடுத்துருக்கேன். இதில் என்னென்னா, ஏ என்பவர் பியின் சகோதரன். ஏ யாருன்னா பியின், பியோட சகோதரன் ஏ. அப்போ ஏவும் பியும் அண்ணன் தம்பிங்க தான். இல்லை எப்படி சொல்கிறாங்க பாருங்க. ஏ பியின், பிக்கு ஏ வந்து சகோதரன் அப்படின்னு சொல்றதால ஏ ஆணுன்னு குறிக்குது. பி பெண்ணான்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே யாரு? சகோதரர்கள்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏவும் பியும் பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டேன். இதில் ஏ தெளிவாக தெரியுது, ஆணை குறிக்குது, அதனால ப்ளஸ் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ அடுத்த லைன் வருவோம். அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க. சி என்பவர் பியோட தந்தை. சி என்பவர் பியின் தந்தை. பிக்கு அப்பா சி, அதானங்க? அதே தான். அப்ப பி எங்க இருக்காரா? இவருக்கு தந்தைன்னா என்ன அர்த்தம்? மேலே அடுக்கு, மேலே அடுக்கில் உட்கார வைக்கணும். யாரு? சி. சி என்னன்னு சொல்லியிருக்காங்க? தந்தை. தந்தைன்னா ஆண். அப்போ ப்ளஸ் குறி போட்டுக்கணும். புரிஞ்சிருச்சா? புரியுது. ஓகேவா? பியின் தந்தை சின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பிக்கு நேராக தலை மேலே சியை உட்கார வச்சிருக்கேன்.
தந்தைன்றது ஆணு குறிக்குது, ப்ளஸ் குறி போட்டுட்டேன். இது வரைக்கும் ஓகேவா? ஓகேங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கோ அப்படின்னு பார்த்தாங்க பாருங்க. டி என்பவர் சியின் தந்தை. டி யாருன்னா சியோட அப்பாவாம். சூப்பர். இப்போ சி தோ இருக்காப்ல, இவருடைய அப்பா வந்து டின்றாங்க. கரெக்டா? அப்போ சிக்கு அப்பா வந்து டின்னா தலை மேல தூக்கி உட்கார வைக்கணும். அவரே தந்தைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆணை குறிக்குது, அதனால அவரை நான் ப்ளஸ் குறி போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? சியோட தந்தை டின்றாங்க. அப்போ சிக்கு தலை மேலே டியை உட்கார வச்சுக்கிறேன். இது வரைக்கும் ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ பாருங்க, அடுத்தது என்ன சொல்றாங்க, இதோட முடிச்சுக்கிட்டாங்க என்றால் ஓகேவா, ஏ என்பவர் டியின், இதான் டு ஃபைண்டுங்க. இப்போ நீங்கள் போட்டது புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்னன்னா இங்கே பாருங்களேன், இந்த ஏ என்பவர் டியின், இந்த இன்னு இக்கு இல்லு அப்படின்றது எந்த எழுத்துக்கு பக்கத்தில் இருக்கோ அவர் தான் நீங்கன்னு வச்சுங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க கேர்ஃபுல்லா. இந்த இன்னு இக்கு இல்லு எந்த எழுத்துக்கு பக்கத்தில் இருக்கோ அது நீங்கள். அப்போ நீங்கள் யாரு? டி. டி எங்கே இருக்கீங்க? இதோ இருக்கீங்க. நீங்கள் டி. நீங்கள் ஏவை எப்படி கூப்பிடுவீங்க? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுது. இப்போ நீங்கள் டி, உங்களுக்கு கீழே இருக்கிற ஸ்தானம் யாருது? பையன் பொண்ணு ஸ்தானம். ஆமாம் தானே? ஆமாம். அப்போ சி வந்து பையன். அதுக்கு அடுத்தது அதுக்கு கீழே இருக்கிறது யாரு? நல்லா கவனிங்க. அதுக்கு கீழே இருக்கிறது யாரு? பேரம்பேத்தி ஸ்தானம். ஆமாம் தானே? நீங்கள் டி, உங்களுக்கு கீழே யாரு? மகன் மகள் அப்படின்னு சொல்லுவோம். அது கீழே பேரம்பேத்தி. அப்போ இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, ஏன்றது அங்கே இருக்காரு இல்லையா? ஏன்றது யாரு? உங்களுக்கு நீங்கள், உங்களுக்கு கீழே இருக்கிற ஸ்தானம் பையன் பொண்ணு ஸ்தானம், அதுக்கு கீழே பேரம்பேத்தி ஸ்தானம். ஏன்றது ஆணை குறிக்குது, அப்போ அவன் பேரன். கரெக்டா? கரெக்டு. அப்போ பேரன் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதான். ஓகே, புரிஞ்சிச்சா? புரியுது. ஆனால் கொஞ்சம் புரியலையே. இதுக்கப்புறம் பாருங்க, இன்னும் தெளிவாக புரியும். அடுத்த கேள்வி நான் மூணாவது 2015 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. இதை நடத்திட்டு ஒன்றுக்கு வரேன். ஏ என்பவர் பியின் சகோதரி, சி என்பவர் பியின் தாய், டி என்பவர் சியின் தகப்பன் மற்றும் இ என்பவர் டியின் தாய் என்றால் ஏ என்பவர் டியின் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த டியின் சொல்லும் போது டு ஃபைண்டில் டி தான் நீங்கன்னு வச்சுக்க போறீங்க. சரி, ஓகே. பாருங்க, ஒவ்வொன்றா போடுவோம். என்ன சொல்றாங்க? ஏ என்பவர் பியின் சகோதரி, பியோட சகோதரி ஏ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நல்லா கவனிங்க, ஏ வந்து பார்த்தீங்கன்னா பியோட சகோதரி. சகோதரினா பெண்ணை குறிக்குது, அதனால ஏவுக்கு கீழே மைனஸ் வச்சுக்கிட்டேன். பி என்னன்னு எனக்கு தெரியல, மேபி போக போக தெரிஞ்சால் அந்த உறவுக்கு நான் ப்ளஸ்ஸோ மைனஸோ கொடுத்துக்கலாம், ரைட்டா? ஆனால் இந்த ஏவும் பியும் நான் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே சகோதர சகோதரி அல்லது சகோதர சகோதரன் ஏதோ ஒன்று வரும். கரெக்டாக புரியுதுங்களா ரிலேஷனு? ரைட்டுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, சி என்பவர் பியின் தாய். சி யாருன்னா பியோட அம்மா. பி எங்க இருக்காங்க? தோ இருக்காங்க. பியோட அம்மானா உங்களுக்கு மேல ஸ்தானத்தில் உட்கார வைக்கணும். அது சி. சி என்ன சொல்றாங்க? அம்மான்னு சொன்னதால அது பெண்ணை குறிக்குது, அதனால சிக்கு கீழே மைனஸ் போட்டுக்கிட்டேன். இது வரைக்கும் ஓகேவா? சூப்பருங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா அங்க பாருங்க, பியின் தாயின் போட்டுமா. அடுத்தது டி என்பவர் சியின் தகப்பனார். பி யாரு, சாரி டி யாருன்னா சி இருக்காங்கல்ல அவங்களோட அப்பாவாம், அதானே? அப்போ சி இங்க இருக்காங்க, இவங்களுக்கு அப்பா ஸ்தானம் தலைமாலை உட்கார வைக்கணும். யாருன்னா டி. டி வந்து தகப்பன் ஆணை குறிக்குது அப்பான்னு சொல்றதால, அதனால பிளஸ் குறி போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? ஓகேங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? மற்றும் இ என்பவர் டியின் தாய். இ யாருன்னா டி இருக்காப்ல, அவருக்கு அம்மாவாங்க. டி எங்க இருக்காரு? தோ இருக்காரு. இவரோட அம்மானா இவங்களுக்கு தலை மேல உட்கார வைக்கணும். அடே டே ஈன்னு போட்டுட்டேன். சரிங்களா? ஓகே. யாரு தாயின்னு சொன்னதால இ மைனஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சூப்பருங்க. புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டா முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா 2 பாயிண்ட்டுக்கு வந்துடும். என்னன்னா ஏ என்பவர் டி இன், அதாவது டி இன்னுன்னு சொன்னதால இன்னு இக்கு இல்லு அப்படின்ற எழுத்து வந்து எந்த எழுத்துக்கு பக்கத்தில், ஆங்கில எழுத்துக்கு பக்கத்தில் இருக்கோ அது நீங்கள். ஓகேங்களா? அப்போ நீங்கள் டிங்க. அதோ இருக்கு பாருங்க, டி ஆன். ஓகேவா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இங்க பாருங்க, நல்லா கவனிங்களேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு இ யாரு? அம்மா. உங்களுக்கு சி யாரு? பொண்ணு. கரெக்டா? அதை பாருங்க, எல்லாமே சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது கீழே கத்தி யாரு? பேரம்பேத்தி. அப்போ இதில் ஏன்றது யாரு? பேத்தி. பீன்றது யாரு? அது யாருன்னு தெரியல, அதாவது ஆனா பெண்ணான்னு குறிப்பிடல. மேபி பேரனா இருக்கலாம், பேத்தியா இருக்கலாம், அவ்வளோதான். எல்லா ரிலேஷன் சொல்லிட்டுனா இப்போ யாரை கேட்டிருக்காங்க? ஏ என்பவர் டீன். ஏ வந்து என்ன, உங்களுக்கு நீங்கள் என்ன கூப்பிடுவீங்க? ஏவை பேத்தின்னு கூப்பிடுவோம். கரெக்டாக? பேத்தி இருக்குதா? ஆப்ஷன் டியில் இருக்குது. அவ்வளோதான். என்னங்க இது இவ்வளோ ஈஸியாக இருக்குது? என்னங்க நீங்கள் கூட்டு வட்டிலாம் போட்டிங்கன்னா எம்மா ஃபார்முலா இருக்குது. கரெக்டாக? அடிக்கிறதும் இது பண்ணுறதும் எப்பா வெடிஞ்சிடும். ஆனால் இது அதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு அந்தந்த ரேக்கில் அந்த ஸ்டெப்ஸில் உக்கார வச்சிட்டாவே ஃபினிஷ். புரியுமா? புரியுதா? புரியுதுப்பா. அடுத்தது இருங்க, நான் அடுத்த கேள்வி இங்கே வரேன். ஒன்று நடத்தவே இல்லை, அதை நடத்திட்டு உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். எம் என்பவர் என்னின் மகள், என் என்பவர் என்னின் மகள், என்னின் மகன் ஓ மற்றும் ஓ பியின் அப்பா ஆவார். பி மற்றும் என்னின் தொடர்பு என்ன? இதில் பாருங்க, எப்படி கூடுவாலாம் சொல்ல. பி மற்றும் என்னின் தொடர்பு என்னன்னு கேட்டாங்க. வாங்க, 2023 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒன்று ஒன்றா போடுவோம். எம் என்பவர் என்னின் மகள், என்னோட மகள் வந்து எம், அப்படிதானேங்க? புரியுதா? எம் என்பவர் என்னின் மகள். என்ன யாரு தெரியல, அப்ப என்ன இப்படி வச்சுக்கிறேன். என்னோட மகள் பொண்ணு தான் எம். அப்போ பொண்ணு மகள்லாம் கீழே தான் உட்கார வைக்கணும், உங்களுக்கு கீழே, கரெக்டா? அப்போ இந்த இடத்துல என்ன வைக்கிறேன், எம்னு வச்சுக்கிறேன். எம் வந்து மகள் சொன்னதால மைனஸ் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க இங்க பாருங்க. என் என்பவர் மகளாச்சா, என்னின் மகன் ஓ, என்னோட மகன் ஓ, என்ன இதோ இருக்காங்க, இவருடைய மகன்னா கீழே தான் வருவாங்க, மகள் மகன் ஸ்தானம். அந்த ஓன்றது மகனை குறிக்கிறதால ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். கரெக்டா? புரியுதுங்களா? ஓகே. நெக்ஸ்ட் அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். ஓ ஓ மற்றும் ஓ கமா பியின் அப்பா, அதாவது ஓ என்ன வந்து பியோட அப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஓ யாருன்னா பியோட அப்பா அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரியுதுங்களா? ஓ பியின் அப்பா. அப்போ ஓ யாருன்னா பின்றவரோட அப்பா, கரெக்டா? ஓ வந்து பிளஸ்ல தான் இருக்கு, அப்பா அப்பா ஆனதா குறிக்குது. அவருக்கு பையன் பின்னு சொல்றாங்க, அதனால நான் கீழே ஸ்தானம் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? பி என்ன உறவு எதுவும் கொடுக்கல, கொடுக்கல. ஓகே, இப்போ இது வரைக்கும் புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஓகேங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா பி மற்றும் என் தொடர்பு என்ன அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. இதில் இக்கு இன்னு இல்லுன்னுலாம் சொல்லி கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட்டு பிக்கும் என்னுக்கு என்ன உறவுன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பாருங்களேன், ஆப்ஷன் பாருங்க. பாட்டி, தாத்தா, அம்மா, அத்தை, சகோதரின்னு இருக்கு. நமக்கு ரிலேஷனே ஒன்று பி, ரெண்டாவது என். கரெக்டா? கரெக்ட். நல்லா கவனிங்க, இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. மேபி நான் இப்படி, ஏன்னா ஆப்ஷனில் எல்லாமே மாறி மாறி இருக்குது. நான் ஜஸ்ட்டு எது கரெக்டாக இருக்கும்னு பார்க்க போகிறேன். இப்போ நான் பியிலேருந்து போனோன்னா இங்கே ஓ எம்எல்லாம் இதில் ஓ வந்து அப்பான்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? எம் வந்து அது அத்தையாக இருக்கும். ஏன்னா அப்பாவோட தங்கச்சியோ இல்லை அக்காவோன்னு வச்சுங்க, அது நம்ம அத்தைன்னு கூப்பிடுவோம். ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது என் வந்து தாத்தாவாக இருக்கணும். கரெக்டாக? தாத்தாவோ பாட்டியோ, ஏன்னா என்னுக்கும் ரிலேஷன் சொல்ல, மேபி அது தாத்தாவும் இருக்கலாம் பாட்டியும் இருக்கலாம். கரெக்டா? கரெக்ட். கெஸ்ஸிங். ஏன்னா நமக்கு என்ன தேவைன்னா இங்கே டு ஃபைண்டில் பி என்னுக்கு உறவு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நான் பியிலேருந்து போனோன்னா என்ன வந்து பாட்டின்ற ஸ்தானம் வரும். அதே நான் என்னிலேருந்து இப்படி வரேன்னு வச்சுங்க, பி வந்து பேரம்பேத்தி ஸ்தானம் வரும். இங்கே ஆப்ஷனில் நமக்கு தெளிவாக பாட்டின்னு மட்டும் தான் இருக்குது. அம்மாவோ அத்தையோ சகோதரியோ வரவே வராது. அப்போ 100% ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மேபி இந்த கொஸ்டின்லேயே பாட்டியும் அதே மாதிரி பேரனும் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இக்கு இன்னு இல்லு கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது கெஸ்ஸிங் தான். 100% பாட்டி தான் வரும். கரெக்டாக? ஆப்ஷன் நீங்களே பார்த்துங்க, தெளிவாக புரியுதுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பரே. அடுத்ததுங்க, அடுத்தது நான் உங்களுக்கு ஒரு கொஷின் ஹோம்ஒர்க் கொடுக்கலான்னு இருக்கேன். பட் ஹோம்ஒர்க்கை நான் இன்னொரு கொஷின் நடத்திட்டு நான் கொடுக்குறேன். மொத்தம் நான் 5 கொஷின் நடத்த போகிறேன், 2 கொஷின் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். மொத்தம் இந்த டைப்பில் 14 கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டுனே கொடுத்து வச்சுருப்பேன். மறக்காமல் 14 அட்டன் பண்ணி பாருங்கள். மொத்தமாக ஒரே வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு என்னால் தெரியாது. அதனால் 7 நடத்திடுறேன். அடுத்த 7 நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகேங்க. அடுத்தது அஞ்சாவது கணக்கு பாருங்கள். நாலாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். ஏ என்பவர் பியின் சகோதரன், சி என்பவர் பியின் மகள், டி என்பவர் சியின் மகள் எனில் ஏ என்பவர் டியின். அவ்வளோதான். 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப ஈஸி. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. ஏ என்பவர் பியின் சகோதரன். ஏ யாருன்னா பியோட சகோதரன். அப்போ நான் ஏ பி ரெண்டு பேருமே ஒரே ஜென்ரேஷனில் தான் வராங்க. ஏ பின்னு வச்சுக்கிட்டேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பியோட சகோதரன் ஏ. அப்போது சகோதரன் சொன்னதால் இவர் ஆணுன்னு குறிக்குது, அதனால நான் ப்ளஸ் குறி போட்டுக்கிட்டேன். சரிங்களா? ஏ வந்து ப்ளஸ் குறி. கரெக்டா? ரைட்டுங்க. அடுத்தது சி என்பவர் பியின் மகள். சி யாருன்னா பியோட மகள். பாருங்க, பி தோருக்கு பியோட மகள் வந்து சி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பிக்கு பொண்ணு சின்றாங்க. அப்போ பொண்ணுன்னா உங்களுக்கு கீழே தான் வரணும். கரெக்டா? உங்களுக்கு கீழே இருக்கிற ஸ்தானம் தான் பொண்ணு பையன் ஸ்தானம். அது யாரு? சி. கரெக்டா? சி. அதுவும் என்ன சொல்றாங்க? பொண்ணுன்னு சொன்னதால மைனஸ் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகேப்பா. அடுத்தது பாருங்க, அடுத்தது டி என்பவர் சியின் மகள். டி யாருன்னா சியோட மகள். சி தோ இருக்காங்க, அவங்களோட மகள் தான் டின்றாங்க. அப்போ மகள்னா கீழே தானே, சிக்கு கீழே தான் மகள் மகன் ஸ்தானம் வரும். பொண்ணுன்னு சொன்னதால இதை மைனஸ் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. எனில் ஏ என்பவர் டியின். பாருங்க, இந்த டிக்கு பக்கத்தில் இன்னு இக்கு அப்படின்னு வந்துட்டாவே நீங்கள் தான் டிங்க. அப்போ நீங்கள் டி பொண்ணு. இதுல இருந்து யாரை நீங்கள் கூட போறீங்க பாருங்க, நான் வரேன் பாருங்க. இங்கிருந்து யார் யாரை கூப்பிடலாம்? இதுக்கு மேலே போனால் சின்றவர் வந்து உங்களுடைய அம்மா, கரெக்டு. அதுக்கு மேலே இப்படி போனால் இந்த பின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாத்தாவா பாட்டியா இருக்கலாம், கரெக்டா? ஏ வந்து கண்டிப்பாக தாத்தா தான். ஏன்னா ஏவும் பியும் சகோதரர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ ஏவும் தாத்தா தான், பியும் தாத்தா இருக்கலாம், அல்லது பாட்டி கொடுத்துருந்தாங்கன்னா பாட்டியாக இருக்கலாம். ஏன்னா பியை வந்து தெளிவாக அவங்க என்ன சொல்ல, ரிலேஷன் சொல்லலை, சரிங்களா? ரைட்டுங்க. அவங்க பாருங்களேன், தாத்தா அழகாக இருக்குது பாருங்க. ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? நான் முதல்லயே சொல்லிட்டேன், உங்கள் தலை மேலே இருக்கிறவங்க அம்மா அப்பா அந்த ஜென்ரேஷன் உறவு, அதுக்கு மேலே இருக்கிறவங்க தாத்தா பாட்டி தான். ஆணாக இருந்தால் தாத்தா, பெண்ணாக இருந்தால் பாட்டி, அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து அவங்க பிஏ தெளிவாக சொல்லலை, இருந்தாலும் நான் கெஸ்ஸிங் பண்ணும்போது தாத்தா மட்டும்தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பாட்டி இருக்குது இல்லை, இங்கே பாருங்கள், அதுக்கு தான் இந்த இடத்துல பார்க்கணும். இருங்க, இதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை பார்த்துட்டுமா? இங்கே பாருங்கள், ஏ என்பவர் டியின் சகோதரன், சி என்பவர் பியின் மகள், டி என்பவர் சியின் மகள். ஸோ இவங்கெல்லாம் மகள் சொல்லிருக்காங்க. இங்கே சகோதரன் சொன்னதால கண்டிப்பாக தாத்தா தான் வரும், சரிங்களா? போக போக உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்துடும், சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்தது உங்களுக்கு ஓமா இருக்குங்க. இங்கே பாருங்க, நல்லா தெளிவாக போடுங்க. நான் 6 ஃபஸ்ட்டு சொல்லிடல, 4 சொல்லிடுறேன். 4 தோருக்கு பாருங்க. ஏ என்பவர் பியின் சகோதரி, சி என்பவர் பியின் மகன், டி என்பவர் சியின் மகள் எனில் டி என்பவர் ஏயின். அப்போ நீங்கள் போட்டு நீங்கள் தான் ஏன்னு எடுத்துக்கணும். ஏ வந்து டி எப்படி கூப்பிட போறாரு? ஆப்ஷன் ஏ பேத்தி, பி வந்து பேரன், சி தாய், டி தந்தை. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது என்னன்னா ஆப்ஷன் சாரி ஆறாவது கணக்கு. ஏவும் பியும் சகோதரர்கள், சியும் டியும் சகோதரிகள். ஏவுடைய மகன் டியின் சகோதரன், ஏவுடைய மகன் டியின் சகோதரன் எனில் சிக்கு பி என்ன உறவு? 2016 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அப்பா, பி வந்து இருங்க, இது நடத்திட்டு இருந்தானே நான் 6 நடத்திட்டு நான் எதுக்கு எனக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கணும்? இது நான் நடத்தணுமோ? எஸ், ஆமாம், இது நான் 6 7 தான் ஹோம்ஒர்க் கொடுக்கணும். சரி சரி, நான் இது நடத்திடுறேங்க. சாரி, இது நடத்திடுறேன். ஏன்னா இது நான் 2 கணக்கு தானே சொன்னேன்னே, இது நான் நடத்தணும்ல, நடத்திடலாம். வாங்க வாங்க நடத்திடுவோம். இங்கே பாருங்கள், ஏவும் பியும் சகோதரர்கள்னு சொல்லிட்டாங்க. நான் ஏவும் பியும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லதால மேபி ரெண்டு பேருமே ஆணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கிறேன். அப்புறமா நம்ம பார்ப்போம். அடுத்தது சியும் டியும் சகோதரிகள். சியும் டியும் சகோதரிகள் அப்படின்னு சொன்னதால மேபி ரெண்டு பேரையும் மைனஸ் வச்சுக்கிட்டேன். இப்போ ஏன் நான் தனித்தனியாக வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டால், இங்கே ஏவுக்கும் பி சி டி எந்த ரிலேஷனுமே சொல்லலை. இப்போ இந்த பியோட பையன் இல்லை பியோட அப்பா அப்படிலாம் சொன்னா, அம்மா அப்படின்னு சொன்னால் நம்ம தலைமாலையோ கீழேயோ எங்கன்னா வைக்கலாம். ஆனால் ஏவும் பியும் சகோதரர்கள், சியும் டியும் சகோதரிகள்னு சொன்னதால நான் தனித்தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ எடுத்துன்னு வந்து ரிலேஷனில் வைப்போம், அடுத்த லைனில் புரியும். சரிங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது ஏ உடைய, நல்லா கவனிங்க, ஏ உடைய மகன், ஏவோட மகன் யாருன்னா டியோட சகோதரன். சார் தான் ஏவோடைய மகன் ஏ தோ இருக்காப்புல, இவருடைய மகன் யாருன்னா எங்க பாருங்க, டி இருக்காருல்ல, அவருடைய சகோதரன். நல்லா புரியுதா பாருங்க இந்த இடத்துல. அதாவது சியும் டியும் சகோதரிகள்னு சொன்னாங்க, மேபி சியும் டியும் பெண்களா இருக்கலாம் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் நான் வந்து கொஷின்குள்ளே போகும்போது இப்போ என்ன சொல்றாங்கன்னா, டி இருக்காங்கல்ல, அவங்களுடைய, நல்லா கவனிங்க, இந்த லைனை தெளிவாக பறிஞ்சுங்க, டியோடைய சகோதரன் யாரு? சி தான். அது நம்ம பொண்ணுன்னு அதாவது 100% பொண்ணுலாம் சொல்ல, இங்கே வந்து சியும் டியும் சகோதரிகள்னு சொன்னதால நான் மேபி ரெண்டு பேரும் பெண்ணா இருக்கலாம்னு சொன்னேன். ஆனால் இந்த அடுத்த லைன்ல அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. என்னன்னா டி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரன் யாரு? சி. அப்போ சி வந்து இவருடைய ஏவோட பையனா. அப்போ டி யாரு? அவங்களுடைய பொண்ணு தான். இதை எப்படி சொல்றாங்க பாருங்க, சுத்தி வாழ்ச்சி வராங்க. அடப்பாவீங்களா, என்னய்யா இப்படி கேட்குறீங்க? புரியுதுங்களா? புரியுதுப்பா. ஓகே, எனில் இவ்வளோதான் முடிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு லைன்லேயே முடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த லைன் உங்களுக்கு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. ஏவோடைய மகன் யாருன்னா டியோட சகோதரன். டி யாரு? பொண்ணு. அவங்களுடைய சகோதரன் யாரு? சி. அப்போ சி வந்து பையன், அவங்களுடைய பக்கத்துலேயே அவங்க அக்காவோ தங்கச்சியோ டி இருக்காங்க, அவங்களையும் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா சிக்கு பாருங்க, இக்கு இன்னு இல்லு இதெல்லாம் வந்துச்சுன்னா அது நீங்கள். இப்போ நீங்கள் சி, ஓகேவா? சி எங்கே இருக்கீங்க? தோ இருக்கீங்க. சி எங்கே? தோ இருக்கு பாருங்க, ஆம்பளை பையன். சரி, சிக்கு ஏ சிக்கு பி என்ன உறவு? சரிங்களா? இப்போ இங்கே பாருங்களேன், பிக்கு இந்த பாருங்க, இங்கே பின்னா உங்களுக்கு தலை மேலே இருக்கிறவங்க ஏன்றவர் தெளிவாக தெரியும், உங்கள் அப்பா. ஓகேவா? அவரை கேட்கல. அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவர் நல்லா கவனிக்கணும். பியா இருக்கு, பி வந்து பார்த்தா ஆனா பொண்ணெல்லாம் எனக்கு தெரியாது, நானே வச்சுக்கிட்டேன். இவர் யாரா இருக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல கூர்மையாக கவனிங்க.
பின்றொரு சித்தப்பா பெரியப்பாவா இருக்கலாம். ஏன்னா நல்லா கவனிங்க, ஏவும் பியும் சகோதரர்கள் தான் சொன்னாங்க. இதுல ஏ ஆணு பி ஆனாலாம் நமக்கு தெரியாது, கரெக்டா? ஏன்னா இந்த இடத்துல இங்க பாருங்க, சியும் டியும் சகோதரிகள்னு சொல்லும் போது இதுல யாரு பொண்ணா மாறுது? டி தான் பொண்ணா மாறிச்சு. சி என்னவா ஆயிடுச்சு? மகனா மாறிடுச்சு. ஏன்னா அடுத்த லைன்ல அவன் மகன் சொல்லிட்டாங்க. அப்போ ஏன்றோட ஏவோட மகன் சொல்லும் போது ஏ ஆனா பெண்ணாலாம் எனக்கு தெரியாது, நானே அசியூம் பண்ணிட்டேன். ஏன்னா சகோதரர்கள்னு சொல்லும் போது ஒன்று ஏ ஆணா இருக்கலாம் அல்லது பி ஆணா இருக்கலாம். அப்படின்னால நான் ரெண்டு பேரையும் ஆணா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கரெக்டாக? இது நான் முதல் லைன்லேயே சொன்னேன். ஓகே, இப்போ நான் சின்னா உங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஏ வந்து மேபி அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம். கரெக்டாக? ஏன்னா 100% ஆணுன்னு அவங்க சொல்லலை. ஏவும் பியும் சகோதரர்கள் தான் சொன்னாங்க. ரைட்டு. ஒரு வேளை ஏ உனக்கு அப்பாவா இருந்தா பி உனக்கு சித்தப்பா பெரியப்பாவா வரணும். கரெக்டா? மேபி ஏ பொண்ணா இருந்தா, கரெக்டா? அப்போ பின்றவர் உங்களுக்கு தாய் மாமனா வரணும். அப்போ நான் ஆப்ஷனை பார்க்குறேன், இங்கே அப்பா கிடையாது, சகோதரன் கிடையாது, 100% தாத்தா கிடையாது, அப்போ மாமா தான். முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? சில விஷயம் நீங்கள் ஆப்ஷனை பார்த்து தான் போடுற மாதிரி வரும். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ ஃபைனல் கேள்வி, ஏழாவது கேள்வி ஹோம்ஒர்க். சரிங்களா? புரியுதா இல்லையான்னு தயவு செஞ்சு சொல்லுங்கள். எந்த கணக்கு புரியலையோ அதை சொல்லுங்கள். நான் நாளைக்கு கிளாஸில் உங்களுக்கு எடுக்கிறேன். ஹோம்ஒர்க் சம் புரியலனா கூட புரியலன்னு சொல்லுங்கள், நான் எடுக்கிறேன். சரிங்களா? அதனால தான் நான் 7 கொஸ்டினும் நிறுத்திக்கிறேன். ஏ என்பவர் பியின் சகோதரி, பி என்பவர் சியின் சகோதரி, சி என்பவர் பியின் மகன், டி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு? இங்க பாருங்க, என்பவருக்கு அப்படின்னா அந்த இக்கு இன்னு இல்லு சைலண்டா வந்தாலும் நீங்க தான் ஏ. ஏ வந்து டி எப்படி கூப்பிட போறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மகன், பி மகள், சி மாமன், டி தாய். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.